திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே மாங்குடி கிராமத்தில் அமைந்துள்ள திரௌபதி அம்மன் கோவில் தீமிதி திருவிழா கடந்த பதினைந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதன் தொடர்ச்சியாக இருபத்தி நான்காம் தேதி அம்மன் மாலையிடுதல், இருபத்தி ஐந்தாம் தேதி திருக்கல்யாணம், இருபத்தி ஆறாம் தேதி அம்மன் வீதி உலா, இருபத்தி ஏழாம் தேதி காலை நச்சு பொய்கை, இரவு அர்ஜுனன் தபசு உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை காலை கூந்தல் முடித்தல், காவடி எடுத்தல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மாலை ஆறு மணிக்கு கோவில் முன்பு அமைக்கப்பட்ட தீ குண்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீ மிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தி சாமி தரிசனம் செய்தனர். தீமிதி திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதி வைபவத்தை பார்வையிட்டனர். திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் மற்றும் மாங்குடி கிராமவாசிகள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் அரசு நியூஸ் சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.